சேலம் பஸ் ஸ்டாண்ட்ல வந்துட்டு பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு நீங்க பக்தர்கள் அங்கிருந்து திருப்பி நீங்க வரலாம். பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 105 பஸ் ஏறி, அதே மாதிரி இப்ப வந்து பஸ் விட்டுருக்காங்க நம்ம கோயிலுக்குன்னு சொல்லிட்டு மினி பஸ் விட்டுருக்காங்க. அந்த மினி பஸ்லயே வரலாம். அப்படி தெரியாதவங்க ஆட்டோ ஏறி வீராணத்துல இருந்து கூட இங்க அப்படி ரீச் ஆகி வரலாம். இங்க கத்தாலப்பாடி கிராமம் வளையக்கூடாது ஸ்டாப். இங்க இருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான், நடந்து வர தூரம் தான். நீங்க தாராளமா வரலாம். ஏன்னா நம்பிக்கை வைக்கிறத விட கருவறையில இருக்கிற அம்மனை நம்பிக்கை வைங்க, அவதான் உங்களை காப்பாத்துவான். அவனை நல்ல முறையா படிக்க வச்சு பார்க்கணும்னு நினைச்சேன்டி அம்மா. என் பிள்ளை எனக்கு முன்னையே நான் அவனுக்கு கொல்லி போடுற நிலைமை வந்துருச்சு. இந்த எனக்கு அவன் கொல்லி போடுவான்னு நினைச்சேன், அவன் எனக்கு அவனுக்கு நான் கொல்லி போற நிலைமை வந்துருச்சு. என் பிள்ளைய நான் துடியா துடிச்சாண்டா புழுவா நின்னாண்டா. இப்படி நினைச்சு நடக்கணும்னு நினைச்சு கூட பாக்கலடா. கடல்ல தாமரப்பு அடியோட முழுவி போச்சு. தத்தளிப்பா கிடக்குதாடா, தத்தளிப்பா நிக்குதாடா. ஒரு நிமிஷம் ஒரு கணக்கு வாழ்க்கை இல்ல. வாழ்க்கையில சீரழிஞ்சி சித்திரவாத படுற நிலைமை. என் பண்ணையும் குடியும் கெட்டுதேன். நான் பங்கங்கிற பேரு நிக்கிறேன். என் பிள்ளை எப்படி செத்தான்னு தெரிஞ்சுக்கணும். இது மாயம் மந்திரமா இல்ல ஏதாவது முன்னோர்களோட குறை பாவமா? இது முன்னோர்களோட குறை பாவம் இல்ல. அவனுக்கு ஆயுசு இருக்குதடி, வாழ்றதுக்கு வாழ்க்கை இருக்குதடா. அவன் வாழ வேண்டிய வயசுல வாழாம போயிட்டான். இது சதியால வதியால வந்த வினையடப்பா. ஈடு முறை போட்டாங்க, இடைஞ்சல கொடுத்தாங்க, சண்டை பண்ணி போயிட்டாங்க. மறுபடியும் கண்டு காணாம வந்து உறவு வச்சுக்கிட்டாங்க. அந்த உறவே உங்க குடும்பத்தை இன்னைக்கு ஒண்ணும் இல்லாம பண்ணி வச்சு இன்னைக்கு குடும்பத்துல சிக்கலும் பேரு அழிகிற நிலைமையில கொண்டாந்து வச்சு உயிர் எடுக்கிற அளவுக்கு பண்ணிட்டாங்கடாப்பா. இது உண்மையா பையன்னு கேட்டுக்கடா.
ஏன்னா ஏதாவது சண்டை சச்சரவு வந்துச்சா குடும்பத்துல?
நமக்கு சண்டை சச்சரவு எது
மண்ணால பொன்னால பணத்தால
மண்ணால அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை, மண்ணுக்கு பொண்ணுக்கு சொத்து பிரச்சனை அந்த மாதிரி சண்டை.
உங்க குடும்பத்து மேல சாப்ப விட்டாங்களாண்ணா? பக்கத்துல ஏதாவது சண்டை யாராவது கோயில் குளத்துல போய் ஈடு போட்டாங்களா?
யோசிச்சு யோசிச்சு பாருங்க, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க.
தெரியலைங்க. அதெல்லாம் எதுவுமே தெரியலைங்க.
யோசிங்க யோசிங்க.
எங்க போட்டாங்கன்னு சொல்றேன்.
என்ன
கேட்டுக்கோங்க.
பிடாரின்னு ஒரு கோயில் சொல்லுதுறாப்பா. மல்லூர்ல இறங்கி பிடாரி கோயில்ல போய் பொழுந்திருக்கிறாங்கடா.
சரிம்மா.
சரிங்களா? அந்த கோயில்ல போய் விழுந்துருக்குறாங்களாம்.
அம்மா, இது சொந்தத்துலங்களா வெளியாளுங்களா?
நான் இப்ப என்ன சொன்னேன்?
சொந்தத்துல தானே சொல்றாங்க.
சலுப்பு சங்கடப்பட்டு உறவான்னாங்க. இப்ப அவங்க கிட்ட விலகிக்கிட்டாங்க. மறுபடியும் மமன் சத்தத்துக்கு அப்புறம் ஒட்டிக்கிட்டாங்கிறேன்.
அந்த மாதிரி மவன் சத்தத்துக்கு அப்புறம் மறுபடியும் ஓட்டிட்டாங்களாமா.
சரிங்க.
அதுக்கு முன்ன வந்து சண்டை போட்டுக்கிட்டாங்க.
கூட இருந்து குழி வெட்டி விட்டாங்க. இது செய்வனியும் பண்ணல, மாந்திரியும் பண்ணல, சாப கோளாறு.
சாபக்கோளாறு.
போய் விழுந்துட்டாங்க, கோயிலில் விழுந்துட்டாங்க.
சரிங்க.
ஆனா அந்த பையன் ஜாவான்னு யாருமே நினைச்சு கூட பார்க்கல.
உண்மைதாம்மா, உண்மைதான்.
என்ன சொல்றதுன்னே தெரியல. இப்படி நம்மகிட்ட பையனை தொலைச்சிட்டு நிற்கிறான். கண்ணுல காட்டுல கொண்டு போய் விட்டுட்டு கண்ணுக்கு தெரியாத பாதையில நிக்கிற மாதிரி சூழ்நிலைகள் நடந்துட்டு இருக்குது. சரி, நான் பாத்துக்கிறேன்.
சரிங்க.
சரி, இப்ப நீ என்ன பண்ண போற அந்த குழந்தைக்கு?
அம்மா, குழந்தைக்கு என்னால் முடிஞ்சு எது சொன்னாலும் நான் செய்கிறேம்மா.
இப்போ கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்குமா?
மாற்று குழந்தை எடுத்து வளர்த்துறியா என்ன பண்றேன்னு கேட்குறேன்.
இல்லைம்மா, பொண்ணு பேத்தி இருக்குமா?
அப்போ போதும்.
நான் வயசானவங்க இல்லைம்மா, வீடு.
அந்த அந்த ஆத்மா உங்களுக்கு தெய்வமா மாறி உங்க குடும்பத்திலே ஒரு குடும்பத்தில் பிறக்கிற மாதிரி பண்ணி போடுறேன். சரியா?
சரிங்களா?
சரிங்கம்மா. அம்மா இன்னொரு வாக்கு கேட்குறேங்கம்மா.
சொல்லாயா?
அதாங்கம்மா, இனிமேல் அதாவது ஏன்னா அவங்க மாமா 5 மாதத்துக்கு மேலே அதே மாதிரி தான் தூக்கு போட்டு இறந்தாங்க.
இந்த குடும்பத்துல ஒரு சாபக்கேடு இருக்குதுன்னு சொல்லிவிட்டேன்.
சரிங்கம்மா. அது மறுபடியும் ஏதாவது சாக்கு
பாருமா, உனக்கு தெரியும்.
சாபக்கேடு சொல்லி நீங்க சொல்லுங்களா?
என்ன கேளுங்க.
என்ன வழி கேளுங்க. இந்த சாபத்துக்கு என்ன வழி, எப்ப எங்க போய்?
வலி அதான்.
குடும்பத்துல இருக்கிற பெரியவங்களை கூட்டிட்டு வந்து என்ன பாருடப்பா, நான் இந்த விடை பண்ணி தரேன்.
சரிங்கம்மா.